Viewers, welcome to our Relish Home channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கார்த்திகை தீபம் வரப்போகுது. அதுக்கு நம்ம முன்னேற்பாடுகளை நம்ம என்னென்னலாம் பண்ணணும், அதை எப்படி நம்ம பண்ணணும், அதுக்கு தேவையான சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்களா, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் கிடைக்கும். கார்த்திகை சிட்டியை நம்ம போன வருஷம் யூஸ் பண்ணியிருப்போம். அந்த சிட்டியையே நம்ம வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். எகெயின் இந்த வருஷமும் அதை எடுத்து அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது. அதையும் நல்லா கழுவிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா வந்து ரொம்ப நாள் அது மாதிரி அடைஞ்சிருக்கனால நம்மளுக்கு ஒரு மாதிரி பேட் ஸ்மெல், பூசண புத்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்காக நம்ம எகெயின் இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நாம் வருஷம் வருஷம் ஒரு மினிமம் ஒரு அஞ்சு கார்த்திகை சீட்டியாவது புதுசாக வாங்கி யூஸ் பண்ணணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ அதை அதையே நானும் ஃபாலோ பண்ணிக்கிருக்கேன். வருஷம் வருஷம் மினிமம் ஒரு அஞ்சு கார்த்திகை சீட்டியாவது நான் புதுசாக தான் வாங்கி யூஸ் பண்ணுவேன். அதையும் புதுசு பழசு ரெண்டையும் ஒன்றா தான் நான் வாஷ் பண்ண போகிறேன். தனித்தனியாலாம் வாஷ் பண்ண போகிறதில்ல. இதை வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம வேறு எந்த ஒரு பெரிய ப்ராசஸும் பண்ண போகிறதில்ல. ப்ளெயின் வாட்டர் ஒன்று எடுத்து அதை வச்சு தான் நம்ம வாஷ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு பவுலில் ப்ளெயின் வாட்டர் பச்சை தண்ணியை வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு உங்கள் கார்த்திகை சீட்டி பழசு புதுசு ரெண்டையுமே நீங்கள் ஒன்றாவே போட்டு மினிமம் ஒன் ஹவர் ஊற விட்டுறணும்.
உங்களுக்கு நீங்கள் யோசிக்கலாம், புது கார்த்திகை சட்டியை எதுக்கு வாங்க வாஷ் பண்ணுவோம், அது புதுசாக தானே வாங்கிட்டு வந்திருப்போம்னு. நம்ம வாங்கிட்டு வந்த உடனே வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுனீங்கன்னா அது வந்து எண்ணெய் அதிகமாகவே குடிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி எண்ணெய் அதிகமாக குடிக்காம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி தண்ணியில மினிமம் ஒன் ஹவர் அல்ல டூ ஹவர்ஸ் வந்து நீங்க ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் காய வச்சு
எண்ணெய் வந்து அவ்வளோவா குடிக்கவே குடிக்காது. எண்ணெய் பிசுக்கு ஏன்னா நல்லாவே நான் வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதனால எண்ணெய் பிசுக்குலாம் என்கிட்ட பழைய கார்த்திகை சீட்டில் இருக்காது. அதனால இந்த மாதிரி நான் கையிலேயே நல்லா தேய்ச்சி நான் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே காய போட்டுருவேன். லைட்டாக எண்ணெய் பிசுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் வேணும்னா அந்த தண்ணியில் கொஞ்சமாக டிடர்ஜென்ட் பவுடர் போட்டுட்டு ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்க்ரப்பை வச்சு லைட்டாக தேய்ச்சிங்கன்னா அது போயிடும், சூப்பராகவே நீட்டாயிரும். இந்த மாதிரி ஒரு கீழே ஒரு பேப்பர் இல்லை கார்ட்போர்டை வச்சு அதை நல்லா கமுத்து காய போட்டுருங்க. இங்கே பாருங்கள், நல்லாவே காஞ்சிச்சு. வெயில் அடிச்சிச்சுன்னா நீங்கள் நல்லா வெயிலில் மொட்டை மாடி அந்த மாதிரி வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு காஞ்சிரும். இல்லை நீங்கள் ஃபேன் காற்றுல காய விட்டுருங்க. இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இந்த மாதிரி பெயிண்ட் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பெயிண்ட் இருந்துச்சுன்னா இல்லை நெயில் பாலிஷ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து கீழே வந்து ஒவ்வொரு கார்த்திகை சீட்டிலையும் கீழே வந்து இந்த மாதிரி நீங்கள் பெயிண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து எதுவுமே லீக் ஆகாமல் இருக்கும். வீட்டில் வாசல்லாம் வைப்போம், அப்போதைக்கு எண்ணெய் லீக் ஆகி நம்மளே வந்து வழுக்கி விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கார்த்திகை சீட்டில் நெயில் பாலிஷ் பெயிண்ட் இல்லை அந்த மாதிரி நீங்கள் போட்டு அடிச்சுட்டு நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணெய் லீக் ஆகவே ஆகாது. பார்க்கவும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து மஞ்சளும் குங்குமமும் வைக்க போகிறோம். மஞ்சள்லையும் குங்குமத்துலேயும் லைட்டாக கொஞ்சமாக பன்னீரை வந்து ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு கார்த்திகை சீட்லேயும் மஞ்சள் குங்குமம் வச்சுருவோம். இந்த ஒர்க் எல்லாத்தையுமே நீங்கள் முன்னாடியே பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கார்த்திகை தீபம் ஏற்றுற நிதானமாக அதை விளக்கேற்றி நல்லா நம்ம ஃபேமிலியோடய நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் ஏதாவது கார்ட்போர்டு இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது சாக்லேட் அட் மொத்தமாக வாங்கினது, பிஸ்கட் வாங்கின அந்த அட்டையையே அதுக்கேற்றாப்புல சின்ன சின்னமாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா எண்ணெய் சுத்தமாக கீழே இறங்கவே இறங்காது. இன்கேஸ் அப்படி இறங்குனாலும் அதுவே நல்லா அப்சர்வ் பண்ணிடும்.
கீழே தரைக்கு நம்மளுக்கு எண்ணெய் வடிகிறதுக்கு சான்ஸே இருக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் திரி போட்டு நீங்கள் எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றலாம். கார்த்திகை சட்டியில் நீங்கள் அந்த திரி போட்டு ஏற்றும் போது அந்த திரியோட நுனியில் மட்டும் கொஞ்சமாக கற்பூரத்தை கொஞ்சம் அங்கங்கே வச்சுக்கோங்க. ஏன்னா கற்பூரம் வச்சு நீங்கள் விளக்கு ஏற்றும் போது உங்களுக்கு சீக்கிரமாகவே விளக்கு வந்து எரிஞ்சிரும். அதை ஒவ்வொரு கார்த்திகை சட்டிக்கும் ஒவ்வொரு தீக்குச்சின்னு இல்லாமல் நம்ம எல்லா ஒரே தீக்குச்சி வச்சு நிறைய கார்த்திகை சட்டியை நம்ம விளக்கு ஏற்றிடலாம். நம்ம வீட்டு வாசலில் வீட்டுக்குள்ளெல்லாம் சம்டைம்ஸ் இல்லை பூஜை ரூம்லாம் நம்ம விளக்கு ஏற்றுவோம். அப்போதைக்கு கீழே வந்து எண்ணெய் எதுவும் வடியாமல் இருக்க இந்த மாதிரி கார்ட்போர்டு இல்லை இலை அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி வச்சு நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த விளக்கு வந்து கீழே வந்து லீக் ஆகாது. எதுவாக இருந்தாலும் அதுவே அப்சர்வ் பண்ணிடும். இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு சொட்டு எண்ணெய் கூட கீழே சிந்தவே சிந்தாது.